Welcome to Mayura Creations. இன்னைக்கு நம்ம நம்ம மீன் அமினோ அமிலத்தோட பயன்களை வந்து பார்க்கலாங்க. நம்ம ஏற்கனவே மீன் அமினோ அமிலம் ஒரு இருபத்தஞ்சு நாள் முன்னால் தயார் பண்ணி உங்களுக்கு நான் வந்து போட்டிருந்தேன். இதை வந்து எப்படி இருக்கு இருபத்தஞ்சு நாள் கழிச்சுன்னு காமிங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதுக்காக இந்த வீடியோ போடுறேங்க. இப்போ இந்த மாதிரி தயார் பண்ணி வச்சிருக்க அமிலம் இந்த மாதிரி கலர் வந்து உங்களுக்கு தேன் கலர்ல மாறி இருக்கும். இது வந்து கொஞ்சம் தண்ணி பதத்தை விட கொஞ்சம் கெட்டியா இருக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கும். இதை வந்து நீங்க ஒரு அஞ்சு லிட்டருக்கு இந்த மாதிரி ஒரு கப்பு ஒன்று ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு பழைய பிளாஸ்டிக் பாட்டிலில் நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இதுல ஒரு கப்பு ஒரு நூறு எம்எல் வர மாதிரி அஞ்சு லிட்டருக்கு நூறு எம்எல் வர மாதிரி இந்த அமிலத்தை வந்து நீங்க கலந்துக்குங்க. கலந்துட்டு நீங்க ஒவ்வொரு செடிக்கும் இந்த மீன் அமினோ அமிலம் தெளிக்கும் போது செடி வந்து ரொம்ப நல்லா வருது. நல்லா பசுமையா அந்த இலைகள் வந்து நல்லா பசுமை கட்டி நல்லா வருதுங்க. இது வந்து நான் உங்களுக்கு அனுபவத்துல கண்ட உண்மை. உங்களுக்கு பஞ்சகாவியா, அமுதக்கரைசல் அந்த மாதிரி எல்லாம் வந்து நம்ம தயார் பண்றதுக்கு நமக்கு வந்து மாடு, இந்த சாணம், கோமியம் அதெல்லாம் வேணும். அதெல்லாம் நமக்கு ரொம்ப சிரமம். மீன்கிறது மேக்சிமம் நம்ம வீட்டுக்கு வாங்குவோம். அதுல இருக்க கழிவுகளை கேட்டால் அவங்க சும்மாவே கொடுப்பாங்க. அதோட நாட்டு சர்க்கரை அல்லது வெல்லம் ரெண்டுல ஏதோ ஒன்று சரிசமமா கலந்து நம்ம இருபது நாள் வச்சுட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த மாதிரி உங்களுக்கு கலர் வந்து மாறி இதா இருக்கும். இதுல வந்து நம்ம திறந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து மீனோட வாசனை கொஞ்சம் கூட இல்லைங்க. இது வந்து ஒரு நல்ல பழ வாசனை அடிக்குது. பழ பழங்கள் வந்து நிறைய இருக்கிற ஒரு இடத்துக்கு போனோம்னா எப்படி வாசனை வருமோ அந்த மாதிரி பழம் வாசனை அடிக்குதுங்க. இதை வந்து நான் செடிகளுக்கு தெளிச்சிருக்கேன். அந்த செடிகள் நீங்களே பாருங்க. இது சும்மா ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்ன வச்ச புதினா செடி. கொஞ்சம் கூட வாடவே இல்லை. நல்லா இந்த இந்த மீன் அமினோ அமிலம் வந்து நான் ஒரு ரெண்டு தடவை தெளிச்சிருப்பேன். எவ்வளோ நல்லா பசுமையா வருது பாருங்க. செடிகள் வந்து இந்த சத்து பத்தாம மஞ்சள் கலரா அந்த மாதிரிலாம் எதுவுமே வர்றது இல்லைங்க. நம்ம கிராமத்துல எல்லாம் நீங்க சொல்றதை கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த மட்டன் சிக்கன்லாம் வாங்கினாங்கன்னா அதை கழுவி அந்த தண்ணியை கொண்டு போய் செடியில ஊத்துவாங்க. ஏன்னா அதுல வந்து நிறைய நுண்ணுயிர்கள் இருக்குது. அந்த நுண்ணுயிர்கள் வந்து செடியில நிறைய ஊட்டம் கொடுத்து நல்லா வளர வைக்கும். அதுக்காக வந்து அந்த மாதிரி பண்றாங்க. இந்த மீன் அமினோ அமிலம் வந்து நீங்க வீட்டுல தயார் பண்ணி வச்சு ஆறு மாசத்துக்கு நீங்க இதை வச்சிருந்து பயன்படுத்தலாம். இதை வந்து கட்டாயமா நீங்க உங்க செடிகளுக்கு, ஏன்னா நம்ம தொட்டி செடிகள் வளர்த்தும் போது அதுக்கு வந்து சத்து பத்தாது. தர செடிகளுக்கு வந்து தானா சத்து எடுத்துக்கும். இதுக்கு வந்து தேவையான சத்தை நாம தான் கொடுத்தாகணும். இது மாதிரி தயார் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா வாரம் வாரம் ஒரு தடவை ஒவ்வொன்று நம்ம தெளிக்கும் போது நல்லா உங்களுக்கு வந்து தழைஞ்சு வரும். நிறைய காய்கள் பிடிக்கும். செலவில்லாத நம்ம வீட்லயே தயார் பண்ணக்கூடிய ஒரு உரம் தான் இது. இதை நீங்க முயற்சி பண்ணி பாருங்க. இது போல பயனுள்ள வீடியோக்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.